ஒருத்தருக்கு வாழ்க்கையின் மேல் அவ்வளோ ஒரு வெறுப்பு. படித்தும் வேலை இல்லை, வறுமை, எத்தனையோ ஆபீஸ் அலுவலகம் ஏறி இறங்கியாச்சு, ஆனாலும் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை. சரி, எந்த வேலை கிடைத்தாலும் செய்யலாம் என்றால் சரியாக சம்பளம் தருவதில்லை என்ற விரக்தியில் ரோட்ல நடந்து கொண்டே போகையில் ரோட்டில் ஒரு பழைய ஓட்டைக்காயின் கிடைக்கிறது. அதை எடுத்து, இது பழைய காசு, பரவாயில்லை, என் பாக்கெட்டில் இருக்கட்டும் என்று பாக்கெட்டில் போட்டுக்கொண்டார். வீட்டிற்கு வந்ததும் கொஞ்ச நேரத்தில் அவருக்கு ஒரு நல்ல கம்பெனியில் வேலையில் சேர்வதற்கான உத்தரவு வருகிறது. அந்த இளைஞருக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷம். உடனே மனைவியை கூப்பிட்டு, இந்த ஓட்டை காசு எனக்கு கிடைத்ததால் தான் எனக்கு வேலையே கிடைச்சிருக்கு, இந்த ஓட்டக்காசை என் பாக்கெட்டில் பத்திரமாக வை, போய் பத்திரமா வை என்று சொல்லி கொடுத்தார். தினமும் வேலைக்கு போகும்போதெல்லாம் அந்த சட்டை பாக்கெட்டின் மேல் தொட்டு கும்பிட்டுட்டு தான் போவார். சில வருடங்களில் உயர் அதிகாரியானார், பெரிய பங்களா வாங்கினார், கார் வாங்கினார், பத்து பேருக்கு வேலை கொடுத்தார். குறைந்த வருடங்களிலே அபார வளர்ச்சி. ஒவ்வொரு நிமிடமும் அந்த ஓட்டக்காசு கிடைத்ததால் தான் என்ற நம்பிக்கை. சந்தோஷம்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு நாள் நிம்மதியாக சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டே பழைய நினைவுகளை மனதில் அசை போட்டுக்கொண்டே மனைவியை கூப்பிடுகிறார். அந்த ஓட்டை காசை போய் எடுத்துட்டு வா, என் வளர்ச்சிக்கு அந்த ஓட்டை காசு தானே காரணம் என்று என் கைகளில் வைத்து சந்தோஷமா பார்க்கணும். பாக்கெட்டின் மேல் தொட்டு கும்பிட்டதோட போனதோட சரி, அதை போய் எடுத்துட்டு வா, என் கண்ணால் பார்த்து நீண்ட நாட்களாகிவிட்டது, அதனால நான் நேர ஒரு தடவை பார்த்தாகணும், போய் எடுத்துட்டு வா, பார்த்து எவ்வளோ வருடம் ஆகிறது என்கிறார். மனைவிக்கு கொஞ்சம் பதட்டம், முழிக்கிறார். உடனே கேட்க, ஏன் முழிக்கிறாய், போய் எடுத்துட்டு வா என்று மறுபடியும் கூற மனைவி சொல்கிறார், நீங்கள் அந்த ஓட்டைக்காயின் கொண்டு வந்த அன்று மாலை சட்டையை துவைக்க உதறினேன். அந்த ஓட்டை காசு உருண்டு போய் சாக்கடையில் விழுந்து விட்டது. நான் பயந்து போய் வேறொரு காயினை உங்கள் பாக்கெட்டில் வைத்து விட்டேன் என்று சொன்னார். ஓ, அப்போ இவ்வளோ நாளா அந்த இந்த காசை தான் நான் தொட்டு கும்பிட்டுட்டு போனேனா? ஒரு ஓட்ட காசு மேல வச்ச நம்பிக்கைய நான் ஏன் என் மீது வைக்கல? அன்றே என் மீது நான் நம்பிக்கை வைத்திருந்தால் நான் எப்போவோ முன்னேறி இருப்பேனே என்று சிந்திக்க ஆரம்பித்தார். நம்பிக்கைதான் வளர்ச்சி, முயற்சி எல்லாமே. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை கைவிடாது மனம் தளராமல் இருக்கணும். ஊ நம் அதாவது நம்பிக்கை தான் வந்து நம்மளை வந்து எப்போவுமே வாழ்க்கையில் உயர்த்தி ஒரு முன்னேற்றத்துக்கு எப்போவுமே எடுத்து செல்லும்.